இமயமலையின் அடிவாரத்தில் சுற்றிலும் பச்சை பசேலென்ற மலைகளால் சூழப்பட்டு அமைதி தவழும் ஒரு சிறிய ராஜ்ஜியம் இருந்தது. அதன் பெயர் அமிர்தபுரி. இந்த அமிர்தபுரியின் அரண்மனையை மிக விசுவாசமாக பாதுகாத்து வந்தவன்தான் சந்திரன் என்கிற இளம் வீரன். இந்த சந்திரன் பார்ப்பதற்கு கம்பீரமானவன். ஆனால் அவனது உண்மையான பலம் அவன் கையிலிருந்த வாள் அல்ல, அவனது கூர்மையான புத்திதான். சந்திரனுக்கு உறுதுணையாக அவனது சிறுவயது நண்பர்கள் இருவர் இருந்தனர். ஒருவன் தன் வேடிக்கையான பேச்சால் யாரையும் சிரிக்க வைக்கும் கபிலன். இன்னொருவன் ஊர் மக்கள் மற்றும் விலங்குகள் மீது அளவற்ற பாசம் கொண்ட மிகவும் அமைதியான மதனன். ஒரு நாள் அமிர்தபுரிக்கு தெற்கே இருந்த பாலைவன தேசத்திலிருந்து மர்மயோகி என்று அழைக்கப்பட்ட ஒரு தந்திரக்காரன் அமிர்தபுரியின் விலைமதிப்பற்ற ஞான ரத்தினத்தை களவாட திட்டமிட்டான். அந்த ரத்தினம் ராஜ்ஜியத்தின் அதிர்ஷ்டத்தின் ஆதாரம் என்று நம்பப்பட்டது.
அமிர்தபுரியின் ஞானரத்தினம் என் கையில் வந்தால் இந்த உலகமே என்னை வணங்கும். என்னுடைய எந்திர மாயத்துக்கு யாராலும் தப்ப முடியாது. <laughs>
அவன் ஒரு விசித்திரமான ஒளிக்கதிர்கள் சுழலும் கரும்பொறியை உருவாக்குகிறான். அரண்மனை எல்லையில் இரவு. எந்திரம் மெதுவாக தரையில் நின்று பிரகாசிக்கிறது. அந்த மந்திரக்கல் தோன்றியதிலிருந்து ஊரில் அனைவரும் உறைந்து போய் சிலையாக மாறி நிற்கிறார்கள். இதை அறிந்த மன்னர் அரண்மனையில் விவாதிக்கிறார். மன்னர் காவலாளி சந்திரனை அழைக்கிறார்.
சந்திரா, இது நம் ராஜ்யத்தில் நடக்கும் மிகப்பெரிய சூழ்ச்சி. மக்கள் அனைவரும் உறைந்து போய் நிற்கின்றனர். அமிர்தபுரியை காப்பாற்றுவது உன் பொறுப்பு.
நிச்சயமாக மன்னார், என் உயிரை பணயம் வைத்தாவது அமிர்தபுரியை காப்பாற்றுவேன்.
சந்திரன் தனது இரண்டு நண்பர்களை அழைத்து ஊர் எல்லைப் பகுதிக்கு வருகிறான். ஊர் மக்கள் அனைவரும் உறைந்து போய் சிலையாக மாறி நிற்கின்றார்கள். அங்கு அந்த விசித்திர கல்லை மீண்டும் பார்க்கிறார்கள்.
சந்திரா, இங்க மக்கள் எல்லாருமே ஒரு அசைவு இல்லாம உறைஞ்சு போயிருக்காங்களே. நம்ம சத்தம் போட்டாலும் ஒரு அசைவும் இல்லை.
அட பாவி, எனக்கு உள்ள நடுங்கிற சத்தமே வெளியே கேக்குது. எனக்கு இந்த கல்லை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு.
அதுதான் இந்த மாய எந்திரம். எல்லையை தாண்டுபவர்களையும் சத்தம் எழுப்புறவர்களையும் சிலையாக்குது போல இருக்கு.
அப்படின்னா இப்ப மௌனமா போக வேண்டியதுதான் போல.
அதுக்கு ஒரு பெரிய தீர்வு இருக்கு. தண்ணியை வச்சு தான் இதை சரி பண்ண முடியும்.
சந்திரா, இப்ப என்னடா பண்றது?
ஊர் எல்லையில் இருக்கிற அந்த எந்திரத்தை தண்ணீரில் மூழ்கடிச்சிடலாம்டா. தண்ணியில் அதனோட சக்தி கண்டிப்பாக குறையும்.
மூவரும் ஊர் மக்களை வைத்து குழாய்களை மாற்றுகிறார்கள், கால்வாய்களை திருப்புகிறார்கள். சில மணி நேரங்களில் தண்ணீர் எந்திரத்தைச் சுற்றி உயரத் தொடங்கியது. மந்திர சக்தி குறைய உறைந்து போன ஊர் மக்கள் தாங்களே மீண்டும் உயிர்ப்பெடுக்கத் தொடங்கினர். இதை அறிந்த மர்மயோகி மிகவும் கோபமடைந்தான்.
என் மாயத்தை முறியடிக்க யாரால் முடிந்தது? அது எப்படி தோல்வியடைந்தது? இப்பொழுதே நான் அரண்மனைக்கு சென்று அந்த ஞான ரத்தினத்தை நானே எடுக்கிறேன்.
மர்மயோகி அரண்மனை எல்லைக்குச் சென்றான்.
ஏய் மர்மயோகி, அங்கேயே நில். அமிர்தபுரிக்கும் நம் மக்களுக்கும் நீ செய்ய நினைத்த துன்பத்துக்கு பதில் சொல்.
மர்மயோகி மாய சக்தியை வைத்து அரண்மனையை தனது கட்டுக்குள் கொண்டு வர முயல்கிறான். காவலர்களும் அவனை எதிர்த்து போராடுகிறார்கள். சந்திரன் மர்மயோகி கையில் உள்ள மாயக்கல்லை பார்க்கிறான். மர்மயோகியின் மாயசக்தி இந்த கல்லில்தான் உள்ளது என்று உணர்கிறான். அதை எப்படியாவது தன் வசம் வைத்துக் கொள்ள முயல்கிறான். சந்திரன் அந்த மர்மயோகியை உதைத்துவிட்டு அந்த மந்திரக்கல்லை எடுத்துக்கொள்கிறான். மர்மயோகிக்கு மந்திரக்கல் இல்லாமல் சக்தி குறைந்து பயந்து ஓடினான். மறுநாள் சந்திரனையும் அவனது நண்பர்களையும் மன்னர் அழைத்து பாராட்டினார். அமைச்சர்கள் அனைவரும் ஆரவாரம் செய்தனர்.
சந்திரா, உன் புத்தி, உன் தைரியம், உன் நண்பர்களின் அன்பு, அதுவே அமிர்தபுரியின் உண்மையான பலம். நீ செய்த இந்த நன்மைக்கு அமிர்தபுரியின் ராஜ்யம் என்றுமே உனக்கு கடமைப்பட்டுள்ளது.
இப்படித்தான் வாழ்பலத்தால் அல்ல, புத்திசாலித்தனத்தாலும் நட்பாலும் அமிர்தபுரி தீமை விலகி நன்மையில் முடிந்தது.
என்ன நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? பிடித்திருந்தால் like, share, comment and subscribe பண்ணுங்க.